வீரம் விளையாடும் கரையில மண்டலம்.
சூப்பராக வரவேற்பு பயங்கரமா இருக்கு.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்குதோ போய் நின்று.
எங்கட பொடி என்ன?
ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து யாழ்ப்பாணம் ஏற்கனவே வந்திருக்கேன். இதான் முதல்.
பகடியாடா.
பகடி.
பார்த்து போடுற தம்ப்நெயில ஒவ்வொருத்தர் வீட்டே அங்க இந்தியாவில் இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட்டு வந்துடுவோம்.
மடை திறந்து தாவும் நதி அலை.
மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு.
தமிழர்கள் சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க?
என்ன சார்?
ஈழத்தமிழர்கள் தொடர்பா.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறோம். நேற்றைய தினமும் இந்த விமான நிலையத்தில் வந்து உங்களுக்கு ஒரு காணொலி ஒன்றை வந்து நாங்கள் பதிவு செய்திருந்தாங்க. இந்தியாவிலே வந்து பல கலைஞர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகை தர இருக்கிறோம். நாளைய தினம் வந்து பிராம்பட்டி பிரதேசத்தில் நடைபெறுகின்ற முருகமூர்த்தி ஆலயத்திலே நடைபெறுகின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சிக்கு அது தொடர்பாக நேற்றைய தினம் வந்து 2 கலைஞர்கள் வருகை தந்திருந்தார்கள். அவருடைய காணொலிகளை வந்து பதிவு செஞ்சிருந்தார்கள். அதே மாதிரி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா முக்கியமாக ஒரு 8-9 கலைஞர்கள் இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகை தர இருக்கிறோம். குறிப்பாக வந்து நகைச்சுவை கலைஞர்கள் உங்களுக்கு முகம் அறிந்த கிங்காங் அவர்கள், அதே மாதிரி ரோபோ சங்கர் அவர்கள் எல்லாமே வருகை தர இருக்கிறோம். அதே மாதிரி சீ தமிழ் தொலைக்காட்சியிலே பங்கு பெற்றி பாடல்களை பாடிய சஞ்சனா அவர்கள், அதே மாதிரி சூப்பர் சிங்கரில் பங்கு பெற்றின பாடகிகள் அப்படின்னு சொல்லி பல பேர் வருகை தர இருக்கிறோம். ஒரு சுவாரஸ்யமான காணொலியாக வந்து இன்றைய தினம் இது இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக வந்து காணொலிக்குள்ளே போயிட்டு நாங்கள் பார்ப்போம் இன்றைய தினம் என்ன மாதிரியான விடயங்கள் இந்த இடத்துல வந்து நடைபெறுகின்றன என்று சொல்லி. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோ வந்து
இது போட போறீங்க தம்ப்நெயில்.
திடீரென்று
நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இந்த கேப்
நாங்க புட்டு பாட்டு பாடு.
டேய், கொஞ்சம் பேர் வேற
ஓவர் சங்கரா இல்ல மாதிரி அதுக்காண்டி
நான் அதுக்கு வரையில நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்தேன். எப்படியும் அங்க இந்தியாவில் இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட்டு வந்துடுவோம்.
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்குல்ல, அது எங்களை பிரதிபலிக்கிறீங்க.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்குதோ போய் நின்று.
எங்கட பொடி என்ன?
எங்கட பொடியல் தானே.
இடுவில் பொடி என்பதா என்ன?
எங்களோட பொடிகள் கதைக்க அது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு. சந்தோஷமா?
என்ன 1 லட்சம் கொண்டு இல்ல கொண்டு வந்து தெரியும் தந்தோன்னு கொண்டு வா. ஓகே நன்றி. வேற என்ன வேணும்?
வேற என்ன?
அடுத்து என்ன பிளான்? அடுத்த படம் இன்னொரு படம் சைன் பண்ணிருக்கிறேன். ஸோ ரெண்டாவது படம் ஷூட்டிங். என்ன பாட்டு படிக்கிறது?
என்ன நீங்க எதை படிச்சாலும்
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளதை உடை திறந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கும் என உயரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதி தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண் என்னது கட உன் என்னது கட என்ன என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் பத்துத்தில ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி வணக்கம். எல்லாரும் சந்திக்கிறேன் அண்ணன் வேற. நன்றி. பார்த்து போடுறோம் தம்ப்நெயில ஒருத்தர் வீட்டே.
யாருக்கா போடு.
Oh wow.
மாலை போட்டுட்டா மாலை போடுவாங்க.
பார்த்துட்டீங்க. என்ன?
சரி, பின்னுக்கு வாங்க.
நாளைக்கு ஒரு அற்புதமான பகடியான நிகழ்ச்சி.
பகடியான?
பகடி. நான் பலமுறை இலங்கைக்கு வந்திருக்கிறேன், பகடியாக கதைச்சிருக்கிறேன்.
மிமிக்ரி இருக்குது,
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாடல் இருக்குது, ஆடல் இருக்குது. ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்வு.
எல்லாருக்குமே தெரியும்.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து நான் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன். உலகம் ஃபுல்லாக நாங்கள் வந்து எங்களை மாதிரி தென்னிந்திய கலைஞர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு இலக்கு இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். அவங்க இல்லைன்னா நான் எங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது. அதற்கு எப்போதும் தென்னிந்திய கலைஞர்கள் உங்களுக்கு வந்து கரம் சிரம் தாழ்த்தி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? இவைக்கு பேட்டியை கொடுங்க.
ஃபஸ்ட் டைம் வந்து யாழ்ப்பாணம் ஏற்கனவே வந்திருக்கேன். இதான் முதல் டைம் வந்து முருகன் கோயிலில் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்க போகுது. எல்லாரும் வந்திருக்காங்க. சிங்கரு, அது மாதிரி ரோபோ சங்கரு, பிரேம்நாத் அவர் எல்லாமே வந்திருக்கிறோம்.
ரசிகர்கள்லாம் அங்கே பயங்கரமாக இருப்பாங்க, ஏற்கனவே தெரியும். நான் வந்து கொழும்புல வந்து நிறைய நிகழ்ச்சிலாம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமு யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து ப்ரோக்ராமில் வந்து சூப்பராக எல்லாமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே கலக்கும். ஓகேங்களா?
உண்மையில உங்க வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ ஜூலை 10ஆம் தேதி வந்து மகளுக்கு திருமணம் நடந்தது. அது வந்து எல்லாருமே வந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அது எளிமையாக நடத்தலாம் தான் அது ஆரம்பிச்சு, அது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சந்தோஷம்.
உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து? உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்தது?
வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க, அப்புறம் பாண்டியராஜ் சார் வந்தாங்க, மன்சூரிகான் சார் வந்தாங்க. ஏன்னா அவங்க அன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் வர முடியாததால் வீட்டுக்கு வந்து மணமக்களை வந்து வீட்டுக்கு வந்து வந்து வாழ்த்துனாங்க.
கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? வீட்டுக்கு ஆஃபீஸ் கூப்பிட்டு வாழ்த்துனது மக்கள் செல்வன்.
ஆமாம், விஜய் சேதுபதி சார். விஜய் சேதுபதி சார் அவரும் வந்து தெலுங்கு படம் ஹைதராபாத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃப்ரீயாக வந்து ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கு வர வச்சு மணமக்களை வாழ்த்தி பேசினாங்க.
நாளைக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம்?
நாளைக்கு வந்து டான்ஸு, காமெடி எல்லாமே அப்படி பண்ண போகிறோம். அது வந்து
செய்ய போறீங்க வேற லெவல்ல, வேற லெவல் இறங்கி செய்ய போறீங்க அப்ப.
ஆமாம், அப்போ பாருங்க, எப்போ சொல்லக்கூடாது.
நீங்க இதான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க இது?
ஆமாம், யாழ்ப்பாணம் தான் ஃபஸ்ட்டு டைம். ஆமாம்.
ஈழத்தமிழர்கள் சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க?
என்ன சார்?
ஈழத்தமிழர்கள் தொடர்பா
அது எப்பவுமே ரொம்ப ஆமாம், ஆமாம், நம்ம ரத்த உறவு தான்.
எல்லாமே நம்ம ரத்த உறவு தான். எல்லாமே நம்ம ரத்த உறவு.
அவங்க பேசுகிற அந்த தமிழே ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க பழகுறதும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நன்றி.
நீங்க வந்து
நீங்க சூப்பராக வரவேற்பு பயங்கரமாக இருக்கும்.
நீங்க வந்தது பெரிய சந்தோஷம்.
சரி சரி.
அவரை ஞாபகப்படுத்தும் மூலமாக நீங்கள் அவருடைய டயலாக் அவருடைய மிமிக்ரி செய்கிற ஒரு சில
மனோன மற்ற மாதிரி
ஒரு சில வரிகள் அவர் பேசின மாதிரி எங்களுக்காக பேசிக்காரு.
கேப்டன் ஐயா மாதிரி இனி ஒரு தமிழகத்தில் வேறு எந்த ஒரு நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது.
நிச்சயம்.
அந்த மாதிரி 100வது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். அது ஒரு ஹிஸ்ட்ரி. கேப்டன் பிரபாகரன் தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றைக்கி அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆலயமாக மாறி இருக்குது, மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். இனி எந்த நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. நான் அவரோட பழகின நாட்கள் நிறைய, சாகும் தருவாயில் முதற்கொண்டு கூட இருந்தேன். ஸோ அவருக்காக நீங்கள் சொன்னதுனால ஒரே ஒரு டைலாக்கு.
ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்கள் அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன், எதிரிக்கு நெருப்பாக இருப்பேன். கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்சில் இருந்தால் கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சில் இருந்தால் புரட்சி கலைஞர் கேப்டன்டா.
இந்தியாவை கடந்து இலங்கையிலும் அவரை நான்
இப்போ ரீரிலீஸ் பண்ணாங்க, கொண்டாடணும் அவரை. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இன்னைக்கு வரையும் அந்த பகுதியில் போகிற யாராக இருந்தாலும் பசின்னு ஒருத்தர் வந்துட்டால் இன்னைக்கு வரையும் 1000 2000 5000 பேர்த்துக்கு சாப்பாடு போய்கிட்டே இருக்குது. அதற்கு அந்நியாருக்கும் அவங்க வாரிசு தம்பி சண்முக பாண்டியன் பிரபாகரன் அவர் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் என்னையும் ஒரு அங்கமாக ஏற்றுக்கிட்டதுக்கு அந்நியாருக்கும் புரட்சி கலைஞர் ஐயா அவர்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவருடைய குரலையும் எங்களுக்கு இந்த இடத்துல சேகரித்து காட்டியதற்கு நன்றி.
மற்றதெல்லாம் நாளைக்கு நேரில் பார்க்கலாம்.
கோபசங்கரனா இருந்துச்சு. இது இந்த ஒரு அனுபவத்தை கொஞ்சம்.
இது வந்து எங்கள் அப்பா அவருடைய தத்துப்பிள்ளை நான். இந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முத்தம் வேறு எந்த நடிகனுக்கும் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு வரையும் நான் கொண்டாடுறேன், எப்பவும் கொண்டாடுவேன். உடல் மண்ணுக்கு, உயிர் கமலுக்கு.
வணக்கம். யாழ்ப்பாண மக்களுக்கு என்னோட அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். சில வருடங்களுக்கு அப்புறமா இங்கே வந்து இசை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இங்கே மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணதுலேருந்தே இங்கே எக்கச்சக்கமான உற்சாகத்தை பார்க்க முடியுது. நாளைக்கு நிகழ்ச்சி வந்து அற்புதமாக வரப்போகுது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. நன்றி. ஓகே. மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் இசைக்குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓ லல்லல்லல்லா லல்லலலலலலா லலலலலலா லலலலலலலா. Thank you.
6 o'clock we are Jaffna in Mega Star Night. So don't mistake me. Everybody please meet her in 6 o'clock.